சட்டமன்ற தேர்தலுக்கு குறுகிய காலமே உள்ளது. தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் என்று நான்கு முனை போட்டி நிலவுகிறது. கூட்டணி தொகுதி பங்கீடு, வாக்குறுதிகள், பிரச்சாரம் ஆகியவற்றால் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. சென்னையில் நேற்று பிரபல ஆங்கில ஊடகத்தின் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தவெக தலைவர் விஜய் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாஜக சார்பில் அந்த கட்சியின் மூத்த தலைவரான எச் ராஜா கலந்து கொண்டார். நெறியாளர் கேள்விக்கு வழக்கம் போல அவர் காரசாரமாக பதிலளித்துக் கொண்டிருந்தார். கோபமாக பதிலளித்துக் கொண்டிருந்த போது ராஜாவுக்கு திடீரென உடல் நலம் பாதிக்கப்பட்டு மயக்கமடைந்ததாக கூறப்படுகிறது. முதலுதவி கொடுக்கப்பட்டு முன்னேற்றம் ஏற்படாததால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது சென்னை அப்போலோ மருத்துவமனையில் எச் ராஜா சிகிச்சை பெற்று வருகிறார். முதல் கட்ட தகவல் படி அதிக ரத்த கொதிப்பு மற்றும் முடக்குவாதத்தால் ராஜா பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் பாஜக தொண்டர்கள் மற்றும் அவரின் குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அவர் விரைவில் பூரண நலம் பெற வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் கூறி வருகிறார்கள். இது குறித்து எச் ராஜாவின் அதிகாரப்பூர்வ Facebook பக்கத்தில் அவரின் அட்மின் வெளியிட்டுள்ள பதிவில், எச் ராஜாஜி அவர்கள் நேற்றைய தினம் என் டி டிவி விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது எதிர்பாராத விதமாக உடல்நலக் குறைவு ஏற்பட்ட காரணத்தால் உடனடியாக சென்னையில் உள்ள பாலாஜி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் சென்னை கிரீம்ஸ் ரோடு அப்போலோ மருத்துவமனையில் உயர் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இன்னும் ஓரிரு தினங்கள் மருத்துவ சிகிச்சை பெற்று இறைவன் அருளால் பூரண குணமடைந்தும் நலமோடு வீடு திரும்புவார். மேலும் எச் ராஜாஜி அவர்கள் மருத்துவ சிகிச்சையில் இருப்பதால் அவரது அலைபேசி எண்ணிற்கு தேசபக்த உறவுகள் சில தினங்களுக்கும் தயவு செய்து அழைக்க வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு டீம் எச் ஆர் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.